கணபதி என்று வழிபடும் பிள்ளையார் வேதத்தில் பிரம்மணஸ்பதி என்ற பெயருடன் இந்திரனின் மந்திரியான பிருகஸ்பதியாக கருதப்படுகிறார். அதேபோல் மாதங்கியும் லலிதா பரமேஸ்வரிக்கு மந்திரினி என்று உள்ளார். இருவர் பெயர்களில் உச்சிஷ்ட சாண்டாளி, உச்சிஷ்ட கணபதி என்று சமமாக தோன்றுகிறது. இந்த தேவியாகப்பட்டவள் மரகதமணி போன்ற நிறத்துடன் மூன்று கண்களுடன் மதியை தலையில் சூடிக்கொண்டு ரத்ன சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறாள். தன் நான்கு கைகளிலும் கத்தி, பாசம், அங்குசம், கேடயம் என்னும் ஆயுதங்களை தரித்திருக்கிறாள். மாதங்கி தேவியின் உபாசகர்கள் சங்கீதத்தையோ பாடகர்களையோ அவமதிக்க கூடாது. பாடகர் எவரேனும் நல்ல சங்கீதத்தை பாடிக்கொண்டிருந்தால் இடையில் அந்த இடத்தை விட்டு எழுந்து வரக்கூடாது. மேலும் தான் அடைந்திருக்கும் கலைத்துறையிலும் விடாமுயற்சியுடன் வழிபட வேண்டும். சாதகன் மேற்கூறிய இந்த நிபந்தனைகளுடன் மாதங்கியை உபாசனை செய்தால் வெகு சீக்கிரத்தில் உலகத்திலேயே மிகச் சிறந்தவனாக விளங்குவான். உலகத்தையெல்லாம் தன்வசமாகச் செய்து கொள்வான். மாதங்கியே சர்வவசங்கரி. நாதோபாசனையாலும் சாஸ்திர ஞானத்தாலும் அளவு கடந்த செல்வத்தையும் நல்ல புகழையும் வீடு பேற்றையும் அடைவான்.